வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
பிரதமர் மோடியின் இரண்டாவது முதன்மை செயலாளராக தமிழக ஐ ஏ எஸ் அதிகாரியும் ரிசர்வ் வங்கி முன்னாள் கவர்னருமான சக்திகாந்த் தாஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பதினான்கு கோடி ரூபாய் கையாடல் நடைபெற்றுள்ளது குறித்து தமிழக அரசு உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமல நாச்சியார்புரம் தீப்பெட்டி ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தொழிலாளிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, ஹிந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல என கடலூரில் நடந்த நிகழ்ச்சியில் அப்பா என்ற செயலியை அறிமுகம் செய்து பேசிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளாவில் தமிழக கவர்னர் ரவி, பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் நேற்று புனித நீராடினர். இதுவரை கும்பமேளாவில் ஐம்பத்தி ஏழு கோடிக்கும் அதிகமானோர் நீராடி உள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு அறிவித்துள்ளது. வழக்கறிஞர் சட்ட திருத்த வரைவு மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் ஒன்று வரை நீதிமன்ற பணியில் இருந்து விலகி நிற்பதாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி வக்கீல் சங்கங்களின் கூட்டுக்குழு அறிவித்துள்ளது. கட்சிக்கு இது களை உதிர்காலம். கட்சியிலிருந்து இயங்குவதற்கும் வெளியேறி செல்வதற்கும் காளியம்மாளுக்கு முழு உரிமை உண்டு என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆசிரியர் பதவி உயர்வு தராமல் நடக்கும் சமூக அநீதியை போக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். கேரளா மாநிலத்தின் நக்சல் இயக்கத்தின் கடைசி தலைவராக செயல்பட்ட சந்தோஷ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இந்திய தேர்தலில் தலையிட்டு வேறு யாரையோ வெற்றி பெற செய்ய அமெரிக்கா வழங்கிய நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி பயன்படுத்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருப்பது கவலை அளிப்பதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடப்பதாகவும் நம் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. பகவத்கீதை மீது சத்திய பிரமாணம் செய்து எஃப் பி ஐ இயக்குநராக காஷ் பட்டேல் பதவியேற்றுக் கொண்டார். அவர் அமெரிக்காவுக்கு தீங்கு நினைப்பவர்களை எஃப் பி ஐ வேட்டையாடும் என உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.